இன்றைய வேத வாசிப்பு மத்தேயு 5ஆம் அதிகாரம் 13 முதல் 16 வரை. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இன்றைய நற்செய்தி. எந்த சூத்திரமும் தேவையில்லை. தன்னுடைய இளம் பிரயாசத்தில் மேக்னாவுக்கு பிரியமான ஞாயிறு சிறுவர் பள்ளி ஆசிரியை ஒரு முறை சுவிசேஷம் அறிவித்தலை குறித்த பாடம் ஒன்றை கற்றுக் கொடுத்தார். அதில் சில வசனங்களை மனப்பாடம் செய்யும்படியாகவும் சில யுக்திகளை கையாளும்படியாகவும் சொல்லியிருந்தார். மேக்னாவும் அவளுடைய சிநேகிதியும் அந்த யுக்திகளை கையாண்டு மற்றொரு சிநேகிதிக்கு பயத்துடன் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொண்டனர். ஆனால் அந்த சுவிசேஷ பகிர்வு மனமாற்றத்தில் முடிவதாய் தெரியவில்லை. இந்த யுக்திகளை நினைவுபடுத்தி சுவிசேஷம் சொல்வது ஆக்கப்பூர்வமாய் தெரியவில்லை. ஆனால் காலங்கள் சென்று தற்பொழுது மேக்னாவும் அவளது கணவனும் தேவனை நேசிப்பதற்கும் சுவிசேஷத்தை பகிர்வதற்கும் தங்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக செயல்படுகின்றனர். தங்கள் பிள்ளைகளுக்கு தேவனை குறித்தும் வேதத்தை குறித்தும் இயேசுவுடனான தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்தும் போதிப்பது அவசியம் என்று அறிந்திருந்தார்கள். ஆனால் அதை அன்றாட வாழ்க்கையின் மூலமும் தேவனுடைய அன்பையும் வேதத்தையும் நடைமுறைப்படுத்துவதின் மூலமும் போதித்தனர். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்றால் என்ன என்பதையும் மற்றவர்களை தயவான வார்த்தையின் மூலம் அணுகுவது எப்படி என்பதையும் வாழ்ந்து காண்பித்து நிரூபித்தனர். நாம் கடைபிடிக்காவிடில் ஜீவனுக்கேதுவான வார்த்தைகளை போதிக்க முடியாது என்று மேக்னா கூறுகிறார். தங்களுடைய வாழ்க்கையில் தயவையும் இரக்கத்தையும் காண்பித்து மற்றவர்களை தங்களுடைய நம்பிக்கைக்குள்ளாக ஈர்ப்பதற்கு தங்கள் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துகின்றனர். மற்றவர்களை இயேசுவிடம் நடத்துவதற்கு நமக்கு பிரத்யேகமான யுக்திகள் தேவையில்லை. நம்மை நெருங்கி ஏவி நம் மூலமாய் பிரகாசிக்கும் தேவ அன்பே முக்கியம். நாம் வாழ்ந்து அவருடைய அன்பை பிரதிபலிக்கும் பொழுது அவரை அறிகிற அறிவிற்குள்ளாய் தேவன் மற்றவர்களை நம் மூலம் கொண்டு வர செய்வார்.